ஆமேன், அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நெகேமியா புஸ்தகம் நாலாம் அதிகாரத்தில் இருபதாவது வசனம் பாருங்க. நீங்கள் எவ்விடத்திலே, நீங்கள் எந்த இடத்துல எக்கால சத்தம் கேட்கப்படுகிறதோ அவ்விடத்திலே வந்து எங்களோடு கூடுங்கள், நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆலயத்தை கட்டுறாங்க. நெகேமியா ஆலயம் கட்டப்படும் பொழுது சன்பல்லாத் தொபியா எதிரியாக எழும்புறாங்க. எப்படி ஆலயத்தை கட்டுறாங்க பார்க்கலாம், போகலாம் வரலான்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு மத்தியில் ஒரு கையில் ஆ ஆயுதத்தை பிடித்து கொண்டு ஒரு கையில் வேலை செய்கிறாங்க. இரவெல்லாம் வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. பாருங்கள், எக்கால சத்தம் ஊதுகிறவர்கள் பக்கத்தில் நிற்கிறாங்க. இன்றைக்கி அந்த நெகேமியா ஆலயத்தை கட்டும்போது அந்த இடத்துல சொல்லப்படுகிற எக்கால சத்தம், இன்றைய நாட்களில் எக்கால சத்தம் ஆண்டவரை துதிக்கிற சத்தம் எக்கால சத்தம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறது எக்கால சத்தம், ஆண்டவருடைய சபை கூடுகிறது எக்கால சத்தம், பிரசங்கிக்கிறது எக்கால சத்தம், அவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவது எக்கால சத்தம், ஆராதிப்பது எக்கால சத்தம், முழங்கால் படியிட்டு தேசத்திற்காக கதறுவது எக்கால சத்தம், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு கண்ணீர் வடித்து ஜெபிப்பது ஒரு எக்கால சத்தம். எப்படியாக தேவ மனிதர்களாகிய கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் ஒரு எக்காலமாக, எக்கால முழக்கமாக நம்ம இருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும், கர்த்தரிடத்தில் முறையிட வேண்டும். எப்படி ஒரு முதலாளிகிட்ட கூலி செய் வே வேலை செய்கிற ஒரு ஒரு தொண்டன், ஒரு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க முதலாளிகிட்ட எப்படி முறையிடுறாங்களோ, எப்படி வேண்டுங்கிறாங்களோ, எப்படி கேட்குறாங்களோ, அதே போல் இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்ல தேவனிடத்தில் முறையிடுவோம். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். நம்ம இந்த நாட்களில் ஒரு எக்கால சத்தமாய் மாறுவோம். எக்கால சத்தத்தை முழங்குகிற எக்கால குழலாக நம்ம நம்ம ஒவ்வொருவரும் மாறுவோம். தேவனிடத்தில் முறையிடுவோம், தேவனிடத்தில் சொல்லுவோம், அவரிடத்தில் கெஞ்சுவோம், மன்றாடுவோம், உபவாசம் இருப்போம், துக்கித்து அழுவோம். ஏன்னா அழிந்து போகிற ஆத்துமாக்கள் எல்லாருக்காக ஏசப்பா ரத்தம் சிந்திருக்காங்க, எல்லாருக்கும் சிலுவை சுமந்திருக்காங்க, எல்லாருக்காக அடிக்கப்பட்டிருக்காங்க, நொறுக்கப்பட்டிருக்காங்க. அவர் இன்றைக்கும் நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசி கொண்டு இருக்கிறாங்க. நம்ம கர்த்தருடைய சாயலாக இருந்து கர்த்தர் சொன்ன காரியங்களை நிறைவேற்றுகிற ஒரு சின்ன எக்கால துணியாக முழங்குகிறவர்களாக நம்ம ஜெபத்திலே முழங்குகிறவர்களாக இருப்போம். ஆமென், அல்லேலூயா.